60 வருஷங்களுக்கு பிறகு பெய்ய உள்ள மாபெரும் கனமழை காரணமாக ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி மற்றும் மே மாதம் 1ஆம் தேதி தமிழகத்துக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுவிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகம், புதுச்சேரி, கடலோர மாவட்டங்களில் ஏப்ரல் 30, மே 1ஆம் தேதி கனமழை முதல் மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும், காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் அப்படின்னும், வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உள்ளதால மீனவர்கள் யாருமே கடலுக்கு செல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மையம் இலங்கை வழியாக தமிழகத்தை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 28ஆம் தேதி தமிழகத்தில் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யும் அப்படின்னும், 29ஆம் தேதி தமிழகத்தில் சில பகுதிகளில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30 மே 1ஆம் தேதி தமிழகத்தில் கடுமையான மழை பெய்யும் அப்படிங்கிறதுனால ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கு. 115.6 முதல் 204.4 மில்லிமீட்டர் வரைக்கும் மழையினுடைய அளவு இருக்கும், மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. கஜா புயலின் போது நாகப்பட்டினத்தில் பதிவான மழையினுடைய அதிகபட்ச அளவு அப்படிங்கிறது 48.4 மில்லிமீட்டரா பதிவாயிருந்தது. அதுக்கே டெல்டா மாவட்டங்கள்லாம் தாக்கு பிடிக்க முடியாம சின்னாபின்னமாகி இன்னி வரைக்கும் மீள முடியாம தவிச்சிட்டு வருது. இந்த நிலையில 30ஆம் தேதி வர இருக்கக்கூடிய புயல்ல 115 முதல் 204 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாருக்குமே பேரதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும் அப்படின்னும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. 60 ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய பெரும் புயல் இது அப்படின்னு கூறப்படுது. இதுக்கு தமிழகம் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய மிகப்பெரிய கேள்வியா இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இதனால எந்த ஒரு பாதிப்புமே ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய மிகப்பெரிய பிரார்த்தனையா இருக்கு. அதுக்கான பிரார்த்தனைகளையும் நிறைய பேர் இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். மழை வராமல் இருந்தாலும் தப்பா இருக்கு, பிரச்சனையா இருக்கு. மழை வந்ததுனாலும் அதனுடைய கொடுமை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. இப்படிதான் நம்முடைய நிலைமை இருக்கு அப்படின்னு சொல்லி பல பேர் தங்களுடைய புலம்பல்களையும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் உங்களுடைய ஏரியால மழை எப்படி இருக்குங்கிறதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல ஒரு பெல் சிம்பிளை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பல்வேறு அப்டேட்ஸ் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.